தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆர் எஸ் எஸ் பிரமுகர் தமிழக பாஜக தலைவராகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ஆர் எஸ் எஸ் பிரமுகர் தமிழக பாஜக தலைவராகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு சில நாட்களுக்கு முன்பாக டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். அந்த சந்திப்புக்கு பின்னர் எக்ஸ் தளத்தில் அமித்ஷா தமிழகத்தில் வருகிற சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்தார். ஆக அதிமுக பாஜக கூட்டணி மலர்வது உறுதியாகிவிட்டது என்று தோன்றினாலும் கூட எடப்பாடி பழனிசாமி ஒரு நிபந்தனை விதித்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி உருவாக வேண்டும் என்று சொன்னால் தமிழக பாஜக தலைவர் மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அண்ணாமலை மாற்றப்படுவது உறுதியாகிவிட்டது, தான் தலைவர் போட்டியில் இல்லை என்று அவரே தெரிவித்து விட்டார். தமிழக பாஜக தலைவர் யார் என்ற கேள்வி எழுந்த பொழுது அதிமுக முன்னாள் அமைச்சர் நயினார் நாகேந்திரன், தமிழக சட்டசபை உறுப்பினர், தமிழக பாஜக துணைத் தலைவர், அவர் தமிழக பாஜக தலைவராக போவதாக செய்திகள் வந்தன. அதிமுக பிரமுகர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். ஆனால் நயினார் நாகேந்திரன் தலைவராவதற்குரிய வாய்ப்பே கிடையாது என்ற நிலையை அண்ணாமலை உருவாக்கிவிட்டார். ஆம், தமிழக பாஜக துணைத் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தற்பொழுது அதிமுக பாஜக சட்டசபை உறுப்பினராக உள்ளார். ஆனால் ஆறு டாஸ்மாக் பார்கள் நடத்துகிறார். அவர் தமிழக பாஜக தலைவராகிவிட்டால் அறுபது பார்கள் நடத்துவார். மேலும் அவருடைய சமூகத்தை சார்ந்தவர்களே பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று அவர் மேல் உள்ள அதிருப்தியை அவர் தேசிய தலைமையிடம் போட்டு கொடுத்து விட்டார். ஆகவே தேசிய தலைமை நயினார் நாகேந்திரனை தலைவராக நியமிக்க மனதில்லை. அந்த பட்டியலில் இருந்து அவரை நீக்கிவிட்டது. ஆக நயினார் நாகேந்திரன் தலைவராகும் வாய்ப்பை அண்ணாமலை கெடுத்து விட்டார். அடுத்ததாக தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வயதாகிவிட்டது. அவரால் முன்பு போன்று ஓடி பணி செய்ய முடியாது. ஆக தமிழக பாஜக தலைவர் பதவிக்கு தமிழிசை சவுந்தரராஜன் கிடையாது என்ற நிலை உருவாகிவிட்டது. வானதி சீனிவாசன் களப்பணியாற்ற மாட்டார், அவர் சொகுசு வாழ்க்கை வாழுபவர், ஏசி ரூமை விட்டு வெளியே வரமாட்டார் என்று தேசிய தலைமை கருதுகிறது. ஆக இந்த தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் இந்த மூன்று பேரும் தலைவர் பதவியில் இல்லை. யார் அப்பொழுது பாஜக தலைவர் என்று கேட்டால் ஹெச் ராஜா பெயர் அடிபட்டது. ஆனால் ஹெச் ராஜாவை தேசிய தலைமை ஒரு பொருட்டாகவே கருதவில்லை. அவரை தலைவராக்கினால் பாஜகவுக்கு தான் தர்ம சங்கடம் என்று பாஜக கருதுகிறது. அப்பொழுது யாரை தலைவராக்கலாம் என்று முடிவு செய்த பொழுது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த ஆனந்தனை தமிழ் தமிழக பாஜக தலைவராக்கலாம் என்று முடிவு செய்தது.
ஆனால் அண்ணாமலை அவரை தென்காசி மாவட்ட தலைவராக்கிவிட்டார். ஆகவே அவரும் தலைவர் பதவிக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் ஆர் எஸ் எஸ் அமைப்பை சார்ந்த ஒருவர் தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அது யார் என்று சொன்னால், சோகோ அமைப்பின் நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு, ஆர் எஸ் எஸ் பிரமுகர். இவரை தலைவராக்க வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் விரும்புகிறது. தேசிய தலைமை ஸ்ரீதர் வேம்புவிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. தமிழக பாஜக தலைவர் பொறுப்பை ஏற்று செயல்படுமாறு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஆனால் ஸ்ரீதர் வேம்புவோ தான் தமிழக பாஜக முதலமைச்சர் வேட்பாளராகவே விரும்புகிறார். அவர் முதலமைச்சர் பதவியைத்தான் விரும்புகிறார், தமிழக பாஜக தலைவர் பதவியை விரும்பவில்லை. ஆகவே தேசிய தலைமை ஸ்ரீதர் வேம்புவிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்த பேச்சுவார்த்தை வெற்றியடையலாம் என்று கூறப்படுகிறது. தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள், பாஜக ஆட்சி அமையும் போது தாங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்படலாம் என்று தேசிய தலைமை வாக்குறுதி கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆக தமிழக பாஜக தலைவராக ஆர் எஸ் எஸ் பிரமுகரான ஸ்ரீதர் வேம்பு நியமிக்கப்படலாம் என்று பாஜக தேசிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஒன்பதாம் தேதிக்கு பிறகு புதிய தலைவர் அறிவிக்கப்படுவார். தமிழக பாஜகவின் புதிய தலைவர் அறிவிக்கப்படுவார். அது யார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். புதிதாக நியமிக்கப்படுகிற தலைவர் கட்சியை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வாரா அல்லது மீண்டும் பின்னோக்கி செல்வாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.